ஆண்களை மாதிரி சிக்கனம் யாருமே கிடையாது. என்ன மேக்ஸிமம் நாலு பேர் நாலு சட்டை சார், அவ்வளோதானே நம்ம ட்ரெஸ்ஸு. இல்லை தீபாவளிக்கு கூட துணி எடுக்க போனால் எல்லோரும் எடுத்து கட்சியாக அந்த பேக் பண்ணுற பையன் கேட்குறான், சாருக்கு ஒன்றுமே எடுக்கலையேன்னு. நாங்கள் நமக்கு ரெக்கமெண்டேஷன் எங்கேருந்து வருது பாருங்க. ஆமாங்க, ஏதோ லுங்கி வாங்கிக்கிறீங்களான்றான். நான் தீபாவளிக்கு துணி எடுக்க வந்தேன், ஏதோ நான் எனக்கு ரம்ஜானுக்கு லுங்கி எடுக்கிற மாதிரி லுங்கி எடுத்துக்கிறீங்களாண்ணா, ஒன்றும் வேணாவா அப்படின்னு. நமக்கு ஒன்றுமே இல்லை, சிக்கனம் வேணும். ஆனால் பெண்கள்கிட்ட கொஞ்சம் படோடோபம் உண்டு, வேறு ஒன்றும் இல்லை, அது தப்பும் இல்லை. இப்போ பர்சுன்னு வச்சிங்களேன், even including middle class ladies sir, middle middle class ஃபேமிலியில் இருக்க லேடிஸ் கூட பர்ஸுன்னு வச்சிங்களேன் மூணு பர்ஸு வச்சுருக்காங்க சார். ஆஃபீஸுக்கு எத்தம் போகிறது, கடைக்கு எத்தம் போகிறது, கையில் வீட்டு செலவுக்கு வச்சுக்கிறது, மூணு பர்ஸு. ஆம்பளைக்கு அப்படி இல்லை, ஒரே பர்ஸு, அது கிழிஞ்சிருக்கும், அதில் ஒய்ஃபு ஃபோட்டோவும் இருக்கும், பர்ஸ் வந்து தொலையாது. அதே மாதிரி லேடிஸ் பார்த்துக்கிறீங்களா சார், செருப்பு மூணு வச்சுருப்பாங்க. கல்யாணத்துக்கு போகிறதுக்குன்னு ஒரு தனி செருப்பு, ஆஃபீஸ் போகிறதுக்குன்னு தனி செருப்பு, அக்கம் பக்கம் போகிறதுக்கு தனி. ஆம்பளைக்கு அப்படி இல்லை, ராஷ்டிரபதி பவன் போனாலும் சரி, லாண்ட்ரி கடைக்கு போனாலும் சரி, ஒரே செருப்பு. ஒன்றும் கிடையாது. அடே முப்பத்தி மூணு சதவிகிதம் எங்கள் கவர்மெண்ட் கூட முப்பத்தி மூணு, நம்ம கவர்மெண்ட் முப்பத்தி மூணு சதவீதம் என்றைக்கு வருதுன்னு தெரில, வருத்தம் பார்த்துக்கலாம். ஆ ஐம்பது சதவிகிதம். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நம்ம வீட்டு பீரோவில் ஆம்பளைங்களுக்கு எத்தனை சதவிகிதம்? ஒன்றும் இல்லைங்க. மேல் தட்டு ஃபுல்லாக பட்டு புடவை சார், ரெண்டாவது தட்டு ஃபுல்லாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர புடவை, மூணாவது தட்டில் பசங்க ட்ரெஸ்ஸு, நாலாவது தட்டு இது கீழே இருக்கிற அதில் நமக்குன்னு ரெண்டு சொ ரெண்டு நீல கலர் சட்டை, ரெண்டு பேண்ட்டு. என் பையன் ஓடி வந்து என் சட்டை மேலே கால் வச்சு தான் அவன் சட்டையே எடுப்பான். என் சட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமிக்கு கால் போட்ட மாதிரியே இருக்கும். எல்லாமே இப்படி தான், ஒன்றும் பண்ண முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகணும் சார். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகிற குணம். இவங்க பெண்கள் வந்து சில வாட்டி சிக்கனம்னு சொல்லுவாங்க. இப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கூட்டு, நேற்று தானே கூட்டுன்னு, என்ன பண்ணுறது, மீன் வச்சு சுட வச்சுக்கிறேன் சாப்பிடுங்கன்றான். உடனே தக்காளி விற்கிற விலையில், காய்கறி விற்கிற விலையில் சிக்கனமாகவே இருக்க மாட்டீங்களே நம்மளை திட்டுறா. எனக்கு ஒன்றே ஒன்று தான் கேள்வி, மூணு பேருக்கு எவ்வளோ கூட்டு செய்யணும்னு தெரியாமல் குண்டா ஃபுல்லாக கூட்டை செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு வச்சு அடிச்சா எப்படி சார்? அது பேர் சிக்கனமா? இல்லை இல்லை. ஒருத்தரை ஒருவர் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு. இன்னொன்று, நல்ல குடும்பத்துக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்மளுடைய பிரச்சனை நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேறு வெளியிலேருந்து யாரையுமே ஜட்ஜாக எடுத்துன்னு வரக்கூடாது. That is including parents. நம்ம பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கணவன் பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம பிரச்சனைக்கு no judge from out side. ஏன்னா பாழாக்கிட்டு போயிடுவோம். அதுலேயும் சொந்தக்காரனாக இருந்தால் இன்னும் சுத்தம்.
சார், எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஒரு நாள் சண்டை. ஒய்ஃப் என்ன சொல்கிறா, நீ வீட்டுக்கு வர்றதே பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு புது ட்ரெஸ் துவைக்க போட்டுட்டு புது ட்ரெஸ்ஸை எடுத்து போகிறதுக்கு ஊர் ஊராக சுற்றின்னு இருக்கேன்னு சண்டை போடுறாங்க. எங்கள் மாமா வந்தார். அவர் பார்த்தோன்னே தெரியுது ரெண்டு பேரும் சண்டையில் இருக்கோன்னு. அவருக்கு குஷியாயிடுச்சு, சொந்தக்காரன்ல ரெண்டும் சண்டை போட்டுக்குதுன்னு சோஃபாவில் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னாரு. நான் கம்முன்னு இருந்தேன். அவர் உடனே அவரே ஜட்ஜ் ஆகிட்டார். சொல்லுங்கள் என்ன பிரச்சனை? என் ஒய்ஃபு இவர் வீட்டிலே தங்க மாட்டுறாரு, ஊர் ஊராக போகிறாரு, ஆச்சா போச்சா. சார் என் சைடு நியாயம் கேட்கணும்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரே ஜட்ஜு. டக்குன்னு ஏம்பா அவ சொல்கிறதும் கரெக்ட் தானே, நீ ஒன்று செய்ய. அவர் ஜட்ஜ்மெண்ட்ஸ் எழுதுறாரு. உடனே போகிற இடத்துக்குலாம் அவளையும் கூட்டி போயேன். நம்ம ஏன் பேச புறப்பட்டே தெரியல சார் அவருக்கு. போகிற இடத்துலலாம் அவளையும் கூட்டி போயேலாரு சொன்னாரா? கட்சியில் அவர் தான் திட்டுவாங்கனாரு என் ஒய்ஃப்கிட்ட. ஏங்க நல்ல பெரிய மனுஷன் ஏதாவது சொ சொல்லுவீங்கன்னு பார்த்தா என்னையும் அவரை மாதிரி நாடோடி மாதிரி ஊர் ஊராக போக சொல்கிறீங்கன்னா அதோட வீட்டுக்கு போயிட்டார். சார் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு நம்பிக்கை வைக்கணும், எல்லாத்துக்கும் சந்தேகப்படக்கூடாது. இந்த பிள்ளையார் சதுர்த்தி வந்ததுங்க, மண் பிள்ளையார் வாங்கினு தான். மயிலாப்பூரில் போய் மண் பிள்ளையாரோட விலை கேட்டால் நானூறுரூவாண்ணா, கொஞ்சம் குறைச்சி கொடுன்னு. நூறுரூவா குறைச்சிக்க சார் தான் முந்நூறுரூவாக்கு வாங்கி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தால் என் ஒய்ஃப் கேட்டாங்க, எவ்வளோ பிள்ளையார் அப்படின்னாங்க. நானூறுரூவா சொன்னால் குறைச்சி முந்நூறுரூவாக்கு வாங்கிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் பெருமையாக சொன்னேன். உடனே என் ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் நல்லா ஏமாற்றிருக்கான், இந்த பிள்ளையார் ஐம்பது ரூபா கூட இருக்காது, முடிஞ்சு போச்சு சார். உண்மையிலேயே எனக்கு பிள்ளையார் கும்பிட்டா மாதிரியே இல்லை சார். பூஜை போகிறது கூட பிள்ளையாரே ஒத்து போனேன். ஆக்சுவலாக உன் விலை என்ன, உண்மையே உன் விலை என்ன, அது மாதிரி விநாயகா உன் விலை என்ன, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் சார். எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள ட்ரையாவது பண்ணணும். சும்மா குத்தம் பண்ணக்கூடாது, வேறு வழியே கிடையாது. அன்றைக்கி உட்காந்துட்டு ஒரு இங்கிலீஷ் புக்கு பெற்று திடீர்னு பார்த்தா ஐஸ்வர்யா ராய் ஃபுல் பேஜ் ப்ளோப்பு, இப்போ சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ. உண்மையிலே அந்த அம்மா அழகு சார், ஐம்பது வயசு ஆயிடுச்சு இல்லை, ஒத்துக்கணும். உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், பின்னால் என் ஒய்ஃப் பார்த்துட்டான். இது என்ன கெட்ட பழக்கம், புதுசாக பொம்பளைங்க ஃபோட்டோவை பார்க்குறது? பயந்துட்டேன். நான் அட்ஜஸ்ட் பண்ணல, இல்லைடா அதுக்கு இல்லைடா, ரெண்டு குழந்த ஆன பிறகும் இவ்வளோ அழகாக இல்லை அப்படி இப்படின்னேன். என் ஒய்ஃப் ஒன்று சொன்னா சார், மனசாட்சியே இல்லாமல் மேக்கப் பண்ணால் நான் கூட அந்த மாதிரி தான் இருப்பேன்னு.
என்னை வேற திட்டியாதுக்கிட்டு இருக்கலாம். அதை சொன்னவொடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சொல்லிவிட்டு கொஞ்சம் தூரம் போனேன். அப்புறம் அவளுக்கே தெரியுது கொஞ்சம் கேவலமாக பேசிட்டோம் போல இருக்குதுன்னு. டக்குன்னு திரும்பி ஐஸ்வர்யா உங்களுக்கு டிகாஷன் காப்பி வச்சு கொடுப்பா, ஐஸ்வர்யா உங்கள் துணிமணி போட்டு கொடு, ஏதோ நான் என்னமோ அடுத்த வாரத்துலேருந்து அந்தமா கூட இருக்கிற மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது சார். ஒருத்தரை ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், சமாளிக்கணும், சகிச்சுக்கணும். யார் சகித்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையிலேயே குடும்பத் தலைவர். மனைவியை சகிச்சுக்கணும். சில வாட்டி அவங்க குழந்தை மாதிரி செய்வாங்க, தப்பில்லை சார். ஆஃபீஸ் போகிறாங்க சார், ஒய்ஃபு மாதமான அறுபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க சார், கையில் எடுத்துகிட்டு வந்து. அவங்களுக்குன்னு தண்ட செலவு எதுவுமே இல்லை சார், எல்லாம் நம்மக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. Sixty thousand. திடீர்னு ஒரு நாள் என்ன ஒன்று முன்னாள் நாளே சொல்ல மாட்டாங்க, அதான் பிரச்சனை. நம்ம எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. திடீர்னு காலையில் கிளம்புன என்னை என் ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுங்க அப்படின்னா, எங்கள் ஆஃபீஸ் வேன் வரல, ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுங்க. நம்மளுக்கு எரிச்சலாக இருக்கும். ஏன்னா மைண்ட் செட்டப் வேறு. முன்னால் சொன்னாலும் மை இதில் கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கலாம். இதில் பிரச்சனை என்னென்னா, என் ஆஃபீஸு என் வீட்டிலேருந்து இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்ரு, ஒய்ஃப் ஆஃபீஸு இங்கேருந்து அங்கே பக்கம் அஞ்சு கிலோமீட்ரு. அவங்க டைம் ஆஃபீஸே உள்ளே இருந்து மெயின் கேட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு போகும். விட்டு போகணும், முடியாது, சொல்ல முடியாது. அறுபதாயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுக்குறாங்க. கூட்டி போனேன். போய் டைம் ஆஃபீஸில் இறங்குறா. இறங்கிட்டு கார்டு பஞ்ச் பண்ணிவிட்டு திடீர்னு பார்த்து, ஏங்க எங்கள் டீம் மேனேஜர் வர்றாரு, குட் மார்னிங் சொல்லுங்கள். யார்? அவங்க டீம் மேனேஜர். முப்பது வயசு பையன் சார். அந்த பையன் ஏதோ இந்தியன் கேப்டன் மாதிரி டீம் மேனேஜர். Good morning. வேறு வழி கிடையாது. நான் என் ஆஃபீஸில் ஜென்ரல் மேனேஜர் சார், அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு குட் மார்னிங் சொல்கிறான். நான் எதுக்கு அடுத்த ஆஃபீஸில் போய் எவனோ ஒருத்தனுக்கு குட் மார்னிங் சொல்லணும்? வேறு வழி இல்லை சார். அறுபதாயிரம் ரூபாய் மாதம் சகிச்சுக்கணும். நான் அந்த பையன்கிட்ட குட் மார்னிங் சார்னேன். அவன் ஸ்கூல் பையனை கேட்குற மாதிரி கேட்குறான், what mister mohanasundaram office போலியா அப்படின்னா. பாருங்கள், முதல் நாள் தான். அடுத்த நாள்லேருந்து மனசு தெளிவாயிட்டேன். என்ன, எவனை பார்த்தா அறுபதாயிரம் ரூபாய் சார் மாதம், உள்ள கேட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே பார்த்து எவனை பார்த்தாலும் sir good morning sir, good morning sir, good morning sir, good morning sir. Sir அதனோட எஃபெக்ட் என்ன தெரியுமா? அன்றைக்கி ஒரு நாள் மெயின் கேட்டில் இருக்கிற செக்யூரிட்டி இன்னொரு செக்யூரிட்டி கிட்ட சொல்கிறான், சார் தங்கம்டா. என்ன சார் தங்கம்டா, நம்ம மேடம் தான்டா எட் வெயிட்டு நான் சார். அப்போ இன்னொருத்த ஆஃபீஸில் போய் அதான் சகிச்சுக்கணும். சகிச்சுக்கலைன்னா கஷ்டம். எல்லாமே அப்படி தான், எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு டாக்டர் பார்த்தேன் சார், வாக்கிங் போங்க, உங்களுக்கு எங்கே எந்த ஊர் போனாலும் சரி, ஏதாவது ஒரு ஊருக்கு போனால் கூட அங்கேருந்து காலையில் எழுந்து வாக்கிங் போங்க. சரி, நான் என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன், ஃபார்ட்டி தாண்டினாலே வாக்கிங் போகணுமா, நீயும் வரியா நாளையிலேருந்து போகலான்னு. அவள் சொல்கிறா, என் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராது, நீங்கள் போங்க. அவள் வாக்கிங் போகிறவங்களாம் கெட்டவன் நினச்சின்னு சார். வியாதி வந்தவன் தான் வாக்கிங் பண்ண நினச்சின்னு இருக்கிறான். சரின்னு காலைல எழுந்து பீச்சுக்கு போனேன். எங்களுக்கு அங்கே காந்தி சிலை கிட்ட போனால் பார்த்தா எல்லா ஆம்பளைங்களும் சார் நாயை இழுத்துன்னு வரானு வாக்கிங். நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்ன சார் நாய் கூட்டின்னு வரீங்கன்னு. இதான் சார் சௌகரியம், கூட கூட பேசாது, நம்மளுக்கே மூச்சு வாங்குது வச்சுக்க, நீங்கள் நிறைய சிகரெட் பிடிக்கிறீங்க அதான் மூச்சு வாங்குது, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது சார். நம்மளே ஒரு நாள் ஒரு கிலோமீட்டர் நடப்போம், அடுத்த நாள் அரை கிலோமீட்டர், ஒன்றும் சொல்லாது, வானா வந்துடும், சௌகரியம்னா. ஓ அதனால தான் அப்படி போறீங்களான்ட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், என் ஒய்ஃபு சோஃபாவில் உட்காந்து கண்ணு மூடின்னுக்கிறேன். இது நான் பாதி தூக்கம் கட்டில் பாதி தூக்கம் சோஃபாலன்னு. என்ன சோஃபாவில் தூங்குற? இல்லை தியானம் இருக்கிறேன்னா. அப்போ தான் உண்மையிலே பயந்தேன். தமிழ்நாட்டில் தியானம் இருந்த பிறகு தான் பிரச்சனையே ஜாஸ்தியாகுது. எனக்கு வந்து அவள் தியானம் தான் இருக்கிறாளா இல்லை சண்டை போடுறதுக்கு ஏதாவது பாயிண்ட்டு ரெடி பண்ணுறாளா ஒன்றும் புரியல. அட்ஜஸ்ட் பண்ணணும், அனுசரித்து போகணும் சார். அனுசரித்து போகிறவன் தான் மனுஷன் சார். குடும்பத் தலைவனாக இருந்தாலும் சரி, குடும்பத் தலைவியாக இருந்தாலும் சரி, யார் அனுசரித்து போகணும் எல்லாமே அப்படி தான். நான்லாம் முன்னாலெல்லாம் கோயிலுக்கு போனேன்னா ரொம்ப கம்பீரமாக, இப்போல்லாம் இப்போ தனியாக போகிறது தான் பெஸ்ட்டுன்னு நினச்சேன். ஏன்னா கஷ்டம், அவங்க வேறு ஒரு உலகத்தில் இருக்காங்க சார், நம்ம தப்பு இல்லை அது. என் ஒய்ஃபு கோயிலுக்கு வந்தாலும் புடவை போ பட்டு புடவை நகை அதெல்லாம் கூட பரவாயில்ல. ஹேண்ட்பேக் எதுக்கு சார் கோயிலுக்கு? அதில் உள்ள ஒன்றுமே இல்லை, நம்ம தான் கொடுக்க போகிறோம். சும்மா ஹேண்ட்பேக். ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டு அந்த கோபுரத்துக்கிட்ட ஒரு ப இது இருக்கும்ல, கொஞ்சம் பிடிங்க, அதை தொட்டு கும்பிடணும், அப்புறம் வாங்கிக்கோ, பிடிங்க. இந்த டச்சப் பாய் கூட போகிற மாதிரி சார். அது எதுக்கு எடுத்துன்னு வந்த? உள்ள காசு கிடையாது. எந்த ஐயருக்கு எவ்வளோ போடணும்னு அதுவும் அவ தான் சொல்லுவாள். இப்போ பிள்ளையார்கிட்ட இருக்கிற ஐயர் வந்தார்னா ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ், ஈஸ்வரன் கோயில் ஐயராக இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ், அம்பாள் கோயில் ஐயருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாம் சொல்லணும். நீங்கள் அவள் சொன்னதை விட கம்மியாக போட்டாலும் திட்டு விழும், ஜாஸ்தியாக போட்டாலும் திட்டு விழும். சில்லற மாற்றி எடுத்து போவேன் கேஷியர் மாதிரி. அதான் வெறும் டச்சப் பாய். அது பிள்ளையாரை கும்பிட்டுனே இருப்பாள். கூப்பிட்டுட்டு விபூதி வாங்குவோம், ஒரு பேப்பர் எடுங்க வேணாம். எதுக்கு விபூதியை தூளில் கொட்டிட்டு போ, என்ன பண்ண போங்க அப்படின்னுவான். சார் எல்லாரும் கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க, நான் தான் பேப்பர் பொறுக்கின்னு இருப்பேன்.
சில கோயிலில் இந்த சில கோயிலில் பேப்பர் வைக்கிறாங்க சார், சில கோயிலில் வைக்கிறது இல்லை. பேப்பர் பொறுக்கி எடுத்துன்னு வந்து கொடுத்தா அதை ஒரு மடித்து அதை ஹேண்ட்பேக்கில் வைக்க மாட்டான், அந்த வச்சுக்கணும் அதை வச்சுக்கணும். ஒரு கோயிலில் பத்து சந்நிதி இருக்கும். பத்து சந்நிதிலையும் விபூதி கொடுப்பாங்க. இதில் என்ன பிரச்சனைனா பத்து சன்னதியில் கொடுக்குற விபூதி ஒரே விபூதி தான் இல்லை. ஒன்று வந்து இந்த விபூதி, இன்னொன்று எல்லாம் ஒரே விபூதி தான். மொத்தமாக வாங்கி அங்கங்கே கொடுக்குறாங்க. பிள்ளையார் விபூதி தனி பொட்டலம், முருகர் விபூதி தனி பொட்டலம், சிவன் விபூதி தனி பொட்டலம், தட்சிணாமூர்த்தி விபூதி தனி பொட்டலம். இவ்வளோ பொட்டலமும் பூ எங்கள் வீட்டு பூஜை ரூமில் போய் குப்பையில் தான் போவோம். அதுக்கு எது இங்கேருந்து அவ்வளோ தூரம் எடுத்து போது நான் பேப்பர் பொறுக்கணும். வித்தியாசமாக இருக்கும், வேறு வழியே கிடையாது, கம்முன்னு இருக்கணும். கட்சியாக சுற்றி சனீஸ்வரன் சார், எந்த தெய்வமாக இருந்தாலும் சார் சனீஸ்வரனை சுற்றிட்டு அவங்க ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. அது எந்த புராணத்தில் படித்தாங்கன்னே தெரியாது. சனீஸ்வரனை திருப்பி சார் ஒரு சந்நிதியை சுற்றிட்டு திரும்பி வந்து சாமி பார்க்கணும்ல, சனீஸ்வரனை பார்க்க மாட்டான். ஏன்னா சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது, பிடிச்சி பாரான். சனீஸ்வரனுக்கு அட்ரஸ் தெரியாதா என்ன? வேறு வழி சார். இதுவாது பரவாயில்லைங்க. இந்த பூஜை பண்டிகை வர நாளெல்லாம் பயந்து பயந்து இருப்பாங்க. நான் தான் கடைக்கு போகணும். ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுப்பாங்க. டூ வீலரில் பண்டிகை நாளில் போய் மார்க்கெட்டில் பொருள் வாங்குறத விட கொடுமை எதுவுமே இல்லை. இந்த பார்க்குறவங்களாம் நம்மளுக்கு தெரிஞ்சு மூஞ்சி தெரிஞ்ச மூஞ்சியில் பார்க்குறவங்களும் துக்கம் விசாரிப்பான். ஒத்த கரும்பு வாங்குவோம் சார், என்ன பொங்கலுக்கா சார் அப்படின்வான். டேய் பொங்கலுக்கு தான்டா கரும்பு வாங்குவாங்க, இது ஒரு கேள்வியா? நான் என்ன அதை எடுத்து போய் சுகர் மில்லுக்கா கொடுக்க போகிறேன்? ஆ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா ஆயிரம் கூட சொல்லுவாப்புல. வாழைப்பழம் என்ன இப்படி இப்படி இருக்குது, சீப்பாக வேணாம். நான் சொன்னேன் என்ன சீப்பாக, ரெண்டு ரெண்டு பழம் புட்டு தான் வைக்க போகிறேன். இல்லை எத்தனை முழம் பூ வேணும்னு அவங்க தான் சொல்லுவாங்க சார். பூவெல்லாம் போட்டுட்டு எங்கள் அப்பா படமும் அம்மா படமும் உள்ளே இருக்குல்ல, அதுக்கு பூ இல்லை. ஏய் அப்பா படத்துக்கு அம்மா படத்துக்கு ஒன்றும் வேணாம், அவங்க தவிஷத்துக்கு பார்த்துக்கலான்றா. நான் அப்புறம் எங்கள் அப்பா படத்தை பார்த்து சொன்னேன், நீ தானே கூட்டின்னு வந்தாவில சாவு, உனக்கு உனக்கு பூ கிடையாது. பூஜை அன்னைக்கு ஐயோ என்ன பெரிய அது சாம்பிராணி, அந்த அம்மா சாம்பிராணி விட்டு மணி அடிக்கணும், நம்ம தேங்காய் உடைக்க சொல்லுவாள். அது என்னவோ தெரியல சார், இவ்வளோ வயசாகிடுச்சு, தேங்காய் ஒழுங்காக எனக்கு ரெண்டு பாதி சரி பாதியாக உடைக்க தெரியாது, அது நம்மளுக்கு உடைக்க தெரியல. அதுக்கு ஒரு திட்டு விடும், படிச்சுக்கிறீங்களே தேங்காய் உடைக்க தெரியாது அப்படின்வா. நான் தேங்காய் உடைக்கிறதுக்கா சார் படித்தேன்? இல்லை சிலபஸில் அது இருக்கா? இல்லை.
எனக்கு சூரத்தேங்காய் கூட தெரியும் சார், சூரத்தேங்காய் கவலை இல்லை. சரியா? ஜென்ரல் மேனேஜரை மனசில் நினச்சிட்டு ஓங்கி அடித்தோம் வச்சுக்கா பீஸ் பீஸாக போகும். நமக்கு இது உடைக்க தெரியல. அப்புறம் அதில் ஒரு ஐட்டம், அந்த அந்த தேங்காயில் கண் இருக்கிற பகுதி ரைட்டில் வரணும். ரைட்டில் வரும்போது இலை தாண்டாமல் வைக்கணும். நம்ம ஹைட்டுக்கு தாண்டாமல் வைக்கவே முடியாது, இல்லை தாண்டி தான் வைக்கணும். அப்புறம் இந்த அம்மா நெருப்பு காமும் போது சாம்பிராணி தூள் போட்டுக்கிட்டே வரணும், மணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். கற்பூரத்துக்கு மணி அடிச்சு என்ன பண்ணுவாங்க இந்த அம்மா, கற்பூரம் காமிச்சு வச்சுட்டு கற்பூரம் அணையிற வரையும் மணி அடிக்கிறதை நிறுத்தக்கூடாதுன்னு வெளில போயிடுவாப்புல. நான் அப்படியே ஆட்டினே பார்ப்பேன். நம்ம கெட்ட நேரம் சீக்கிரம் அணையாது சார். ஒரு பூஜை நாளில் நம்மளே வேண்டிக்குவோம், சீக்கிரம் அழ சீக்கிரம் அழு. நான் ஒரு நாள் ஒரு பூஜைகள் நிம்மதியாக சாமி கும்பிட்டதே இல்லை சார். ஆனால் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணு சார். யார் ஒருவர் சகித்து கொள்ளுகிறார்களோ மற்றவருக்காக அந்த குடும்பம் உண்மையிலேயே நல்லதொரு குடும்பம். நான் இதை விளையாட்டாக சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் எல்லாமே அப்படிதான் எப்பவுமே. அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் இந்த குடும்பம் என்று வந்தால் பிள்ளை குழந்தைகள் உண்டு இல்லை, அந்த பிள்ளைகளை வளர்ப்பதிலே கூட கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இப்போ இருக்கிற பெற்றோர்கள் அந்த அக்கறை குறைவாக இருக்குது, அதான் உண்மை. நம்மளை நம்ம அம்மா அப்பா எப்படி வளர்த்தாங்களோ அந்த மாதிரி இப்போ நம்ம குழந்தைங்களை நம்ம வளர்க்குறோமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு இல்லையா? நம்ம அம்மா ப்ரிப்பேர் பண்ணி தந்த டிஃபனோ இல்லை பண்டிகைக்கு செஞ்ச சாப்பிட்ற பொருள்கள் இப்போ எதுவுமே இல்லை. எல்லாமே இப்போது வாங்கி சாப்பிட்றோம் இல்லை, எல்லாமே ஆர்டர் ஆகிடுச்சு. அது மாற்றணும், வேறு வழியே இல்லை. எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் இந்த குழந்தைகள் வளர்க்குறதுல கூட ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த அம்மாக்கள் குழந்தைகள் வளர்ப்பதற்கும் அப்பா கூட இருந்து வளர்க்குறதுல ஒரு வித்தியாசம் இருக்குது. அம்மாங்க வந்து ரொம்ப புத்திசாலி, குழந்தைகளை வந்து தன் வசமே வச்சுருப்பாங்க. நான் தான் உன்னை வளர்க்குறேன்றதுல தெளிவாக இருப்பாங்க. அப்பா எந்த காலத்துலேயும் நான் உனக்காக உழைச்சேன், உனக்காக செலவு பண்ணேன், உனக்காக தான் சம் என் பணம்லாம் இதில் போட்டேன் எந்த அப்பாவும் சொல்ல மாட்டார். ஆனால் அம்மா சொல்கிறத அப்பா தடுக்க மாட்டார். அதுதான் ஒரு நல்ல குடும்பம். அம்மா சொல்கிறா சொல்லிக்கிட்டோம் சார். காலையிலேருந்து காலையிலேருந்து குழந்தைய பார்த்து, என் பையன் ஏழு வயசு பையன், அப்போது ஆஃபீஸ் போயிட்டு வந்தவொடனே ஓடு கத்துவாப்புல ஒய்ஃபு, பையன் பாலாக இருக்கான், என்னால் தாங்க முடியல, சமையல் பண்ணுவேனா அது பண்ணுவேனா, ஆஃபீஸுக்கு போயிட்டு திரும்பி வரேன், ஓ ஓ நான் ஒரே ஒரு வார்த்தை தெரியாமல் சொல்லிட்டேன், ஆஃபீஸ் போயிட்டு வந்து நான் பார்த்துக்கிறேன்னு.
இந்த வார்த்தை சொல்லும்போது ஜாகிரதையாக சொல்லணும்னு மாட்டிக்கூடாது. ஆஃபீஸ் போய்ட்டு அந்தந்த ஆள்கிட்ட திட்டு வாங்கிட்டு கஷ்டப்பட்டு வந்த உடனே சார் கரெக்டாக நம்மகிட்ட குத்துருவாப்புல. நம்ம குழந்தை தான், வெயிட் அதிகம், தூக்க முடியாது. அவனுக்கு கீழே விட்டால் எஸ்கிமோ மாதிரி நடந்து மார்க்கர் எடுத்து சவுறு ஃபுல்லாக கிறுக்குவான். அவனுக்கு விளையாட்டு பொருளே ரிமோட் கன் ரிமோட் கண்ட்ரோல் தூக்கி போடுவான். வேடிக்கை காட்டுங்கன்னுவா. என்ன வேடிக்கை காட்டுறது? நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நான் அப்படியே ட்ரை பண்ணியிருக்கேன். பையனை கூட்டின்னு வெளில போய் அந்த ஆண்டி பாரு அழகாக இருக்காங்க அப்படின்லாம் எதிரிட்டு அம்மா கிட்ட அப்படி பேச்சு வளர்ப்பேன். அழுவான். அவனுக்கு என்னென்னா நம்ம மடியில் உட்காந்துக்கணும், ஆனால் அவங்க அம்மா கிட்டேயே அவளையே பார்த்துன்னு. அவனுக்கு அம்மா சார், அதனால் அவனுக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு எரிச்சலாக இருக்கும் பார்த்துக்கினே இருக்கிறதுக்கு. ஆனால் நர்சிங் ஹோம் போகிறேன் சார், டாக்டர்கிட்ட போய் டாக்டர் வீட்டில் போயிட்டு இந்தாங்க குழந்தை வேடிக்கை காட்டுங்க சார், கிளினிக்கில் யாரை சார் வேடிக்கை காமிக்குது அப்படின்னு நர்ஸை காமிச்சேன். இந்த பார் நர்ஸக்கா அப்படின்னு. அவன் அழுகுறான், ஏன்னா அவனுக்கு தெரியுது அதான் இன்ஜெக்ஷன் பண்ண போகுதுன்னு. தயவு செய்து உங்கள் குழந்தையிடம் உங்கள் குழந்தையிடம் ஒரு தாய் அப்பாவை பற்றி தப்பாக பேசக்கூடாது, ஒரு அப்பா அம்மாவை பற்றி தப்பாக பேசக்கூடாது. குழந்தை மனசு கெட்டு போயிடும். நிறைய பேர் தப்பு பண்ணுறோம். உங்கள் அம்மா தானே என்ன படிச்சுக்குது கேளு, உங்கள் அம்மா உங்கள் அம்மா தான்டா டிஸ்ட்ரிக்ட்லேயே ப்ளஸ் டூ ஏழு வருஷம் படித்தார், ஏழு வருஷம் படிச்சது சொல்லக்கூடாது. அம்மாவும் அப்பாவை பற்றி சொல்லக்கூடாது. என் பையன் அன்றைக்கி திடீர்னு கேட்டான் சார், அப்பா டபிள்யூ டபிள்யூஎஃப் பேர் மாற்றிட்டாங்களாமேன்னு. எனக்கு டபிள்யூ டபிள்யூஎஃப் என்னன்னு தெரியாது. அப்படின்னா அப்படின்னா உண்மையிலேயே நீ டம்மி ஃபீஸுப்பா அப்படின்னா. யாரா சொன்னது என்ன? அம்மா தான். ரைட்டு, ஒன்றும் பண்ண முடியாது சார். எதுவாக இருந்தாலும் சரி, கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு யார் விட்டு கொடுத்து போகிறார்களோ, யார் வந்து எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை பண்ணக்கூடாது. ஒரு கணவனும் மனைவியும் புரிதலோடு குழந்தையை நல்லபடியாக வளர்த்து மற்றவர்கள் பார்க்கும்போது கணவனை வந்து ஜெயிக்கணும்னு எந்த மனைவியும் நினைக்கக்கூடாது, மனைவியை ஜெயிக்கணும்னு எந்த கணவனும் நினைக்கக்கூடாது. எங்கள் சொல்லுவந்தர் சொல்லுவார், மனைவியை அடக்கி கணவன் வெற்றி பெற்றால் ஒரு மிருகம் அந்த குடும்பத்தில் வெற்றி பெற்றது என்று அர்த்தம். கணவனை அடக்கி மனைவி வெற்றி பெற்றால் ஒரு பிடாரி அந்த குடும்பத்தை வெற்றி பெற்றது என்று அர்த்தம். மனிதர்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வது என்றால் ஒருவரை ஒருவர் ஒற்றுமையுடன் இருந்து குழந்தைகளை நல்லபடி வளர்த்தால் அதுதான் நல்லதொரு குடும்பம்.